ஏங்க இன்னைக்கு என்ன நம்ம தக்காளி சாப்பாடாங்க?
ஆமா ஆமா, இன்னைக்கு தக்காளி சாப்பாடு வீடியோ தான். ஒரு லஞ்ச் பாக்ஸ் வீடியோ மாதிரி இருக்கும். சூப்பரா அதை செஞ்சு கரெக்டா இருக்கிறான். என்ன
மசாலா எல்லாம் போடாம செஞ்சா சூப்பரா இருக்குங்க கிராமத்து சைடுல.
கிராமத்து ஸ்டைல்லையா?
ம்
அப்ப அதாவது மசாலா கிராம் கரம் மசாலா பட்டை கிராம்புலாம் ஏலக்காய் போடாமையா?
போடாம சாதாரணமா
இவங்க எந்த மாதிரி கேக்குறாங்கன்னா, கிராமத்துல பாத்தீங்கன்னா மசாலா எல்லாம் சேர்த்த மாட்டாங்க. பட்டை கிராம்பு ஏலக்காய் கரம் மசாலா சேர்த்தாம வெங்காயம் மிளகா போட்டு தக்காளி போட்டு ஒரு சிம்பிளா ஒரு சாப்பாடு செய்வாங்க.
வரமிளகா கிள்ளி போட்டு
ஆஹ் வரமிளகா கிள்ளி போட்டு அது வந்து நல்ல ஒரு ஊறுகாய ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி செஞ்சு கொடுத்தா ரைட் ஓகே.
அதே மாதிரிதாங்க.
இதே ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். அதாவது கொங்கு நாடு ஸ்டைல்ல எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோ.
இப்ப அடுப்பத்தை வச்சு ஒரு குக்கர் வச்சாச்சு. கொஞ்சமா கடலெண்ணெய் ஊத்திக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அரை டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு. வெங்காயம் பாருங்க, சின்ன வெங்காயம். நீங்க பெரிய வெங்காயம் சேர்த்தலாம், சின்ன வெங்காயம் தான் இதுக்கு பெஸ்ட். கொஞ்சமா கருவேப்பிலை, மூணு நாலு வரமிளகாய் சேர்த்திக்கலாங்க. பத்து பல் பூண்டுங்க, நல்லா கல்லுல வச்சு தட்டி இருக்கிறேன் தோலோட. அடுத்தது தக்காளி சேர்த்திக்கலாங்க. ஒரு நாலு தக்காளியை பெருசு பெருசா கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள். இப்போ ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். அடுத்தது இந்த சாப்பாட்டுக்கு தேவையான தண்ணி. இதுல நம்ம வந்து ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கோம், ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கொதி வரட்டும். இப்ப உலை நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம ஊற வச்ச அரிசி சேர்த்திக்கலாம். இப்ப அரிசி சேர்த்தியாச்சுங்க. நம்ம கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் குறைவா இருக்குங்க, சேர்த்திக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். பாருங்க, ஒரு கொதி வந்துருச்சு. இப்ப நம்ம கொஞ்சமா கொத்தமல்லி இலை, அதாவது கட் பண்ணி வச்சிருக்கிறோம், ஒரு பாதி கொத்தமல்லி இலையை இதுல போட்டுக்கலாம். இப்ப இதை மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு இறக்கி உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம ஓபன் பண்ணிடலாம். அடடா, ஒரு அருமையான தக்காளி சோறு, கிராமத்து தக்காளி சோறு ரெடி ஆயிடுச்சுங்க. ஏமா இந்த மாதிரிதான் இருக்கும், மஞ்சள் கலரா இருக்கும், அப்படிதானே?
ஆமாங்க, இதே மாதிரிதாங்க இருக்கு. சூ ஆ மஞ்ச மஞ்சள் கலரா இருக்கு. சூப்பரா வந்திருக்கு.
ஆஹா, இப்ப பாத்தீங்களா தக்காளி வந்து அப்படி ஒரு அரைவாசி அரைவாசி தெரியுது பாருங்க. பாக்குறதுக்கே நல்லா இருக்கு. சாப்பாடு குழையாம அட்டகாசமா வந்திருக்கு. ஓகே, எப்படி இருக்கு சாதம்?
சூப்பரா இருக்குங்க.
கிராமத்து தக்காளி சோறு நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்குங்க.
அதாவது திடீர்னு சாப்பிட்டோம்னா ஒரு பசியில வர்றவங்க இந்த சாப்பாடை கொடுத்தோம்னா ஆனந்தமா சாப்பிடுவாங்க. ஒரே ஒரு ஊறுகாய் வச்சு கொடுங்க, அட்டகாசமா சாப்பிடுவாங்க. மாங்காய் ஊறுகாய் எல்லாம் ஊறுகாய் ஒரு மூணு மணி நாலு மணி சாப்பிட நல்லா இருக்கும்.
அது சாயந்தர நேரம் சாப்பிடுறது சூப்பரா இருக்குங்க. மூணு நாலு மணி வாக்குல சாப்பிடுறதுக்கு மழை வேற குளிர் அடிக்கிறப்ப சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும்.
மழை பெய்யறது சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். ஓகே, இப்போ இது கொஞ்சமா கொத்தமல்லியில தூவிக்கலாங்க சாதத்துக்கு. ஓகே, அவ்வளவுதாங்க. ஒரு சூப்பரான கிராமத்து தக்காளி சோறு ரெடிங்க. கிராமத்து தக்காளி சோறு ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸி, எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா வரும். ஏமா பாய் சொல்லிடலாமா?
சாப்பாடு நல்லா இருந்துச்சுங்க.
அப்படியா?
தேங்க்ஸுங்க.
தக்காளி சோறு நல்லா இருந்தது. உங்க ஊர் தக்காளி சோறு சரியா?
ம்
சூப்பரா இருந்ததா?
சூப்பரா இருந்துச்சுங்க.
தேங்க்ஸுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாங்களா?